அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். திடீரென சீமான் கொடுத்த பரபரப்பு பிரஸ் மீட், இந்த தகவல் குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மே மாதம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை சீமான் அவர்கள் போட போறேன் அப்படின்னு இதற்கு முன்னதாகவே சொல்லியிருந்தார். இந்த ஒரு விஷயம் குறித்து தான் தமிழ்நாடே தற்போது பேசிக்கிட்டே இருக்கு. ஏன்னா இதற்காக ஒரு பிரம்மாண்டமான மேடையை உருவாக்கணும் அப்படின்னு சீமானும் நாம் தமிழ் கட்சியோட நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய தேடுதல் வேட்டையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வரப்போறாங்க அப்படின்ற காரணத்தினால எப்படி பார்த்தாலும் ஒரு 3ல இருந்து 4 லட்சம் பேர் அந்த இடத்துக்கு வருவாங்க அப்படின்றதுனாலையும், அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பொதுமக்களும் அந்த இடத்துல கூட்டம் கூட்டமாக வருவாங்க அப்படின்றதுனால சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளுமே உற்று நோக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த விஷயத்தை ரொம்பவே சீராக பண்ணணும் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காரு. இதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் எல்லா பிரஸ் மீட்லுமே சீமான் சொல்லக்கூடிய முதல் விஷயமே என்ன அப்படின்னா தமிழ்நாடே மிரண்டு போற மாதிரி ஒரு பொதுக்கூட்டம் நடத்த போறோம் அப்படின்றதா இருந்துட்டு இருக்கு. இதனால காவலர்கள் ஒரு அதிரடியான முடிவாக நாம் தமிழ் கட்சியிலிருந்து இப்படி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துறதுக்கு நம்ம அனுமதியே கொடுக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கு ஒரு சிறப்பு நோட்டீஸும் கொடுத்திருக்காங்க. அதாவது என்னன்னா 50,000 வரைக்கும் தான் மக்கள் கூடுவதற்கு அனுமதி இருக்கே தவிர ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டினீங்க அப்படின்னா பப்ளிக் நியூசன்ஸ் அல்லது மக்களுக்கு இடையூறு விளைவிக்கிறீங்க அப்படின்னு இந்த பொதுக்கூட்டத்தை நாங்கள் கேன்சல் பண்ணிடுவோம் அப்படின்னு மிரட்டல் கொடுத்த போது கொஞ்சம் கூட தயங்காம சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரஸ் மீட்லேயே காவலர்களுக்கு பதிலடி தர மாதிரி தமிழ்நாட்டுடைய காவலர்கள் நினைச்சாலும் சரி, தமிழ்நாட்டுடைய உச்சகட்ட அரசியல்வாதி நினைச்சாலும் சரி, இந்த பொதுக்கூட்டத்தை யாராலையுமே தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு ஒரு சவாலாகவே கொடுத்திருக்காரு சீமான். இதுதான் பார்த்தீங்கன்னா தற்போது சீமான் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பரபரப்பு பிரஸ் மீட்டாகவே பார்க்கப்படுது. ஏற்கனவே இப்போதான் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் நடந்த சர்ச்சை முடிஞ்சு ஒரு சராசரியான நிலைக்கு திரும்பி இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு இந்த ஒரு விஷயம் மீண்டும் ஒரு பெரிய இடையூறு விளைவிக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய காலங்களில் நாம் தமிழர் கட்சி குறித்து யார் என்ன விஷயத்தை பண்ணணும்னு நினைச்சாலும் அவங்களால இனிமேல் நாம் தமிழர் கட்சி எதிர்க்கவே முடியாது. ஏன்னா எதிர்க்கிற இடத்துல நாங்கள் தாண்டி போயிட்டோம் அப்படின்னு ரொம்ப துணிச்சலாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் சீமானும் பேசிட்டு இருக்காங்க. 26 தேர்தலில் நடக்க போகிறது ஒரு சரித்திரமாக மாறும் அப்படின்னு அயராது பாடுபட்டு இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.